சிவனாரை என்றைக்கும் சுமக்கும் நந்தி சேவித்த பக்தர்களை காக்கும் நந்தி சுமக்கும் நந்தி சேவித்த பக்தர்களை காக்கும் நந்தி கவலைகளை என்னாலும் போக்கும் நந்தி கையில நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்கமை பொழுதும் என்னெங்கில் நீங்காதான் தாழ்வாழ்கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க ஆகமாயிருந்திப்பான் தாழ்வாழ்கேகன் அநீகன் இறைவனடி வாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்த நடி வெல்கம் பிறப்பருக்கும் பிஞ்சகந்தன் பெய்களல்கள் வெல்கம் புறத்தார்க்கு சேந்தன் பூங்கடல்கள் வெல்கம் கரங்குவிவார் உண்மகிழும் கோன்களல்கள் வெல்க சிரங்குவிவார் ஓங்கிவிக்கும் சீரோன்களல்